Hi guys, welcome to Trending Focus. என்னடா அது ரெண்டு நாளாக வீடியோ காணோம் அப்படின்னு ஏங்கி போயிட்டீங்களா? சூப்பரான ஒரு வீடியோட பார்க்கலாம். யாரா அது வெடுக்கு வெடுக்குன்னு நடக்கிறது பின்னாடி ஆட்டிக்கிட்டு அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம பிரியானந்த் தான். இந்த வீடியோ முழுக்க முன்னாடி தெரிகிற சின்ன தக்காளியிலேருந்து பின்னாடி தெரிகிற பெரிய பப்பாளி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கிறது பாலிவுட்டை கலக்கிட்டு இருக்க ஒரு இளம் கவர்ச்சி புயல். என்னடா அது பின்னாடி ரெண்டு தர்பூசணியை தாராளமாக தூக்கிட்டு நடக்குதே செல்லக்குட்டி அப்படின்னு பார்த்தா முன்னாடி ரெண்டு குட்டி மேங்கோ தாங்க இருக்குது நம்ம அனன்யா பாண்டேவுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சீரியல் ஆக்ட்ரஸ் வினுஷா தேவி. அடடா இது குதிரை மாதிரில இருக்குது கும்முன்னு, அதுவும் பின்னாடி படுறா எம்மா பெருசு அப்பா அப்படின்னு சொல்லி மிரட்டி விட்டுக்கிட்டு இருக்கு செல்லக்குட்டி. அனிகாவை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குட்டியாக பார்த்தோம், இப்போ அதை விட பெரிய பப்பாளி வச்சுருக்கு முன்னாடியே. பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள் நண்பர்களே, எம்மா பெருசுடா எப்பா அப்படின்னு மிரட்டி விடுது. சைடு வீல பார்க்கும்போது இந்த தக்காளி இவ்வளோ பெரிய பப்பாளியாக எப்படா மாறுச்சு அப்படின்னு பார்த்துட்ருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா pooja Hegde செல்லக்குட்டி ஜிம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு சும்மா ஜம்முன்னு வெளியே வரும்போது அழகாக அக்கில் கட்டி ரசிகர்களை மிரட்டி விடுது. பாலிவுட்டை கலக்கிட்டு இருக்க தமன்னா கோலிவுட்டை ஒரு காலத்தில் கலக்கு கலக்குன்னு கலக்குச்சு. பார்த்தீங்கன்னா இவ்வளோ லூஸான பேண்ட்டு போட்டாலும் பின்னாடி தெரிகிற தர்பூசணி தாராளமாக நம்ம ரசிகர்களுக்கு தெரியுது. ஸ்ரத்தா கபூர் நம்ம கோலிவுட்டு மாதிரி பாலிவுட்டில் இவங்கள ஒரு கனவு கன்னியாக தான் பார்த்துட்ருக்காங்க. அடுத்து rakul preet singh. அடடா இது இதை விட குட்டியான ட்ரௌசர் கிடைக்கலையே அப்படின்னு பார்க்கும்போது தமன்னா டக்குன்னு வந்து சட்டுன்னு திரும்பி போகும்போது அந்த ரெண்டு தர்பூசணியும் சும்மா டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. இதை பார்த்தோன்னா நம்ம ரசிகர்கள் அந்த தர்பூசணி ஜூஸ் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிற அளவுக்கு சும்மா சூப்பராக இருக்குது. மலைக்கா செல்லக்குட்டி ஸ்ட்ரக்சர்னால் இதான் ஸ்ட்ரக்சர் என்னமா இருக்குது, மேடு பள்ளமும் முன்னாடி ஒரு ஸ்பீடு பிரேக்கு, பின்னாடி ஒரு அதை விட பெரிய ஸ்பீடு பிரேக்கு அப்படின்னு சொல்லி பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஜான்வி செல்லக்குட்டி ஜிம் ஒர்க் அவுட் பண்ணும்போது பின்னாடி பாருங்கள் அந்த பப்பாளி என்ன பெருசாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குன்னு. தொடனா தொட இதான் ரம்பா தொடையை சும்மா பீட் பண்ணுற அளவுக்கு சும்மா தாராளமாக செம்மையாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். யாராவது ஆளே தெரியலை அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆளாக முக்கியம், அவங்க காட்டுற ரெண்டு பால் தானே முக்கியம் அப்படின்னு தான் நம்ம இந்த கண்டென்ட்டெல்லாம் எடுத்து உங்களுக்காக உள்ளே சொல்லியிருக்கோம். நீங்களே பாருங்கள், அப்படியே கயிறை கட்டி மலையை இழுக்கிற மாதிரி சும்மா கும்முன்னு இழுத்துக்கிட்டு ஒய்யாரமாக நடந்து போகுது. ஆனால் கேரவனு கேல ஏறும்போது கூட சும்மா பின்னாடி ரெண்டு பப்பாளியை தூக்கி என்ன ஒரு ஆட்டை ஆட்டி டாட்டா காட்டி நம்ம ரசிகர்களோட சுட்டை கிளப்பி விட்டுக்கிட்டு போகுது பாருங்கள் இந்த செல்லக்குட்டி. ராகுல் பிரீத் சிங் ஜிம்முக்கு போகும்போது ஃபுல்லாக இந்த மாதிரி டைட்டாக ஒரு பேண்ட்டை போட்டு வெயிட்டாக ரசிகர்களுக்கு கட்டியே மிரட்டி விட்டுட்டு போகுது. நண்பர்களே நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு காஸ்டியூமில் செல்லக்குட்டி கனவுல வந்தால் நம்ம பசங்க என்ன பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அந்தளவுக்கு ஊற்று ஊற்று பார்த்து அந்த குட்டி கொய்யா பழத்தை பறித்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருப்பாங்க நண்பர்களே.
pooja Hegde பாருங்கள், முன்னாடி வேணால் சிறுசாக இருக்கலாம், பின்னாடி எனக்கு ரொம்ப பெருசு. முன்னாடி பெருசாக இருந்தால் தான் மனசு பெருசுன்னு சொல்லுவீங்களா? அப்போ பின்னாடி பெருசாக இருந்தால் எது பெருசு அப்படின்னு சொல்லுவீங்க அப்படின்ற மாதிரி செல்லக்குட்டி ஒய்யாரமாக போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஐஷா கான் பாலிவுட்டை கலாய்ச்சிருக்க இந்த செல்லக்குட்டிக்கு முன்னாடியும் பெருசு பின்னாடியும் பெருசு, எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கோங்க செல்லக்குட்டிகளா அப்படின்ற மாதிரி சும்மா டாட்டா கட்டு ஜம்முன்னு உள்ளே போய்கிட்டு இருக்காங்க. ஏர்போர்ட்டு போகும்போது ஃபுல்லாக இப்படி தாராளமாக தரிசனம் கொடுத்தா நாங்கள் என்னங்க பண்ணுறது? அட ராஷ்மிகாவா முன்னாடி எதுவுமே இல்லை அப்படின்னு தெரியும், இருந்தாலும் நான் அக்கில் காட்டி அழகாக டாட்டா காட்டுறேன் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. ஆஹா ஆஹா என்ன அம்மா டான்ஸ் ஆடுதுடா ஐயாப்பா அப்படின்னு சொல்லி மிருணாள் தாக்கூரை வச்சு செய்வாங்க நம்ம ரசிகர்கள். நீங்களே பாருங்கள் நண்பர்களே, ஃபங்க்ஷனுக்கு வரும்போதும் சரி, இந்த மாதிரி ஜிம்முக்கு போகும்போதும் சரி, இவங்க பண்ணுற அலப்பறை தாங்க முடியலடா ஐயாப்பா அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுவும் பொம்மை மாதிரி இவங்க நடக்கும்போது பின்னாடி ரெண்டு பாலும் சும்மா செம்மையாக டான்ஸ் ஆடுது. பால்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி டென்னிஸ் பால் இல்லைங்க, அதை விட பெரிய பேஸ்கெட் பாலே வச்சுக்கிட்டு இவங்க நடந்து போகும்போது தாங்க சும்மா தாராளமாக தரிசனம் காட்டி நம்ம ரசிகர்களோட தூக்கத்தை கெடுத்துடுறாங்க. ஏற்கனவே குளிருக்கு இதமாக கும்முன்னு ஒரு வீடியோ போட்டீங்களே அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லியிருந்தீங்க. இது அதை விட ஜம்முன்னு தான் இருக்கும். ஏன்னா முன்னாடி ரெண்டு பாலையும் பார்த்தாச்சு, பின்னாடி அதை விட பெரிய பாலையும் பார்த்தாச்சு. அடடா இந்த பில்லோ எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தைங்கள்லாம் அடம் பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு சும்மா பிங்க் கலரில் சும்மா செம்மையான ஒரு பில்லோ வச்சு நம்ம பிரணீதா செல்லக்குட்டி போஸ்ட் கொடுத்துருக்கு. அதுல்யாவை இது அடங்க மறக்கிற குதிரை மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, செல்லக்குட்டி எப்போ டோலிவுட்டு பக்கம் போயிட்டு வந்துச்சோ சும்மா முரட்டுத்தனமாக ஏற்றி வச்சிருக்கு. அட எதன்னு கேட்காதீங்க, உங்களுக்கே பார்த்தோன்னே தெரியுது. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோன்னா eesha rebba செல்லக்குட்டி பிளாக் கலரில் டிரான்ஸ்பரண்ட் சாரியை போட்டு ஃபோட்டோ போடுறேன் பாருங்களா, அவங்க தூக்கத்தை எப்படி கெடுக்கிறேன் பாருங்களா அப்படின்னு சொல்லி போஸ்ட் கொடுத்துருக்கு. முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமும் திரும்பி காட்டி நம்ம ரசிகர்களை திணற விட்டுக்கிட்டு இருக்கு இந்த செல்லம். யாரா அது பின்னாடி திரும்பி நிற்கிறது அப்படின்னு பார்த்தோன்னே நம்ம பசங்க டக்குன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, அது நயன்தாரா தான். ஏன்னா சந்திரமுகி படத்தில் செல்லக்குட்டி இந்த மாதிரி பின்னாடி திரும்பி ஓடும்போது முன்னாடி பார்த்ததை விட நம்ம பசங்க பின்னாடி குலுங்கி குலுங்கி ஓடுறதை தான் பார்த்து ரசிச்சிருப்பாங்க. நண்பர்களே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Trending Focus சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.